கடைசியாக துஆ மஜ்லிஸோட நம்ம மஜ்லிஸை முடிக்கணும். இந்த வாரம் சலவாத்துக்கள் இருபத்தி ஆறாயிரம் ஓதப்பட்டிருக்குது. இருபத்தாயிரம் இருபத்தி ஆறாயிரம் சலவாத்தை ரசூலுல்லாஹின் மீது ஓதியிருக்கிறார்கள். அதே போன்று சலவாத்துகளுடைய கிரீடம் என்று அழைக்கப்படக்கூடிய சலவாத்து தாஜ் பத்து சலவாத்துக்களை ஓதியிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அதை போன்று சலாத்து நாரியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இருநூறு சலாத்து நாரியாக்களை பொழிந்திருக்கிறார்கள். இந்த சலவாத்துக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இது குறித்த துஆவினை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم إنا نسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض ذو الجلال والإكرام يا حي يا قيوم. يا الله, கிருபையுள்ள நாயகனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே, மன்னிப்பில் அழகானவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள், பாவம் செய்யக்கூடிய தன்மையுடையவர்கள், நீயோ மகாபெரும் கிருபையுள்ளவன் ரப்பே, பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவதை நீ விரும்பக்கூடியவன் ரப்பே. ரப்பே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக ரப்பே. நாங்கள் மௌத்தாகுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களை கஃனிடுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை சந்தூக்கிலே தூக்கி கலிமா ஷஹாதத் என்று சொல்வதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை அடக்கம் செய்வதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக ரப்பே. ரப்பே, உன்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் மரணமாகிவிட்டால் எங்களுடைய கதி என்னவாகிவிடும் ரப்பே. நாளை மறுமை நாளிலே இழிவடைந்த நிலையில் அல்லவா நாங்கள் எழுப்பப்பட்டு விடுவோம் ரப்பே. எங்களுடைய பாவங்களை மன்னித்திடு ரப்பே. நாங்கள் மறைமுகமாக ஏதாவது பாவங்களை செய்து வைத்திருந்தால் அதை பகிரங்கப்படுத்தி விடாது ரப்பே. எல்லோருக்கும் மத்தியிலே எங்களை கேவலப்படுத்தி விடாது ரப்பே. உனக்கும் எங்களுக்கும் மத்தியிலே நடந்திருக்கக்கூடிய பாவங்களை ரப்பே எனக்கும் உனக்கும் மத்தியிலே வைத்தே அழித்து விடுவாயாக ரப்பே. ரப்பே, நாளை மறுமையிலே நாளை மறுமையிலே நாங்கள் எழுப்பப்பட்டதற்கு பிறகு உன்னுடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கின்ற பொழுது எங்களுடைய பாவங்களை எங்களிடத்திலே நீ எடுத்து கூறுவாயே ரப்பே. ரப்பே, எங்களுடைய பாவங்கள் எங்களிடத்திலே காண்பிக்கப்படுமே ரப்பே. ரப்பே, அந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இருப்பாங்க ரப்பே. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து அண்ணல் நபிகளார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் எல்லாரும் இருப்பாங்க ரப்பே. ரப்பே, எங்களுடைய பாவங்கள் மட்டும் எடுத்து காண்பிக்கப்பட்டு விட்டால் எல்லாரும் எங்களை எந்த அளவுக்கு கேவலமா நினைப்பாங்க ரப்பே. எங்களை பெற்றெடுத்த எங்கள் தாய் தந்தையர்கள் எங்களோடு இருப்பார்கள் ரப்பே. அவர்கள் இப்படி நினைப்பார்களே, இப்படிப்பட்ட ஒருவனை இப்படிப்பட்ட ஒருவனையா நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று நினைத்து விடுவார்கள் ரப்பே. ரப்பே, எல்லாவற்றிற்கும் மேலாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒருவனையா இப்படிப்பட்ட ஒருவனையா என்னுடைய உம்மத்திலே நான் பெற்றுக்கொண்டேன், இப்படிப்பட்ட ஒருவனுக்காகவா அன்று தாயிஃப் நகரிலே நான் கல்லடிபட்டேன், இவனுக்காகவா நான் பத்ரு போர்க்களங்களில் என்னுடைய சகாபாக்களை மாய்த்தேன் என்று ரசூலுல்லாஹ் கண்ணீர் வடித்து விட்டால், எங்களுடைய பெருமானார் எங்களை கட்டு ஒதுங்கி விட்டால் நாங்கள் எந்த அளவிற்கு இழிவடைந்து விடுவோம் ரப்பே. ரப்பே, இந்த உலகத்திலேயே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்காக சஜிதாவிலே விழுந்து எங்களுக்காக பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்பார்களே, அந்த மறுமை நாளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தினை எங்களுக்கு கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, ரசூலுல்லாஹ்வின் மீது ஆசையோடு, ரசூலுல்லாஹ்வின் மீது பிரியத்தோடு இருபத்தாறாயிரம் சலவாத்துக்களையும் சலாத்து தாஜ் என்கின்ற உயர்தரமிக்க சலவாத்தினையும் சலாத்து நாரியாவையும் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். எந்த நோக்கத்தோடு இந்த சலவாத்துக்களை யார் யாரெல்லாம் ஓதினார்களோ, யார் யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்வின் மீது சலவாத்தினை தன் வாயினால் மொழிந்தார்களோ, தன் உள்ளத்தினால் ஒளிந்தார் உள்ளத்தினால் மொழிந்தார்களோ, அத்துணை பேருடைய ஹாஜத்தான தேவைகளையும் நிறைவேற்றி தந்திருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே, ரசூலுல்லாஹ்வினுடைய ஸலவாத்தினால் எங்களுடைய நாவுகளை ஈரமாக்கிடுவாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய தாய் தந்தையர்கள் அவர்களை இவ்வுலகத்திலே கண்ணியப்படுத்துவாயாக யா அல்லாஹ். கண்ணியமிக்க நிலையிலே அவர்களை வைப்பாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றதற்காக அவர்கள் கடைசி நாள் வரையிலும் அவர்கள் ஆனந்த கண்ணீர் விடுவதற்குரிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களை கண்டு அவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்திடும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாளை மறுமையிலே நாளை மறுமையிலே எங்களுடைய தாய் தந்தையர்களின் கரங்களை பிடித்துக் கொண்டு அவர்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்திலே நுழைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். எல்லோரும் நாளை மறுமை நாளிலே நிர்வாணமாக நிற்கும் நிலையில் இருக்கின்ற பொழுது எங்கள் பெற்றோர்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உயர்தரமிக்க ஆடைகளை அணிவித்து அழகு பார்க்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவாயாக யா அல்லாஹ். உயர்தரமிக்க கிரீடங்களை எங்களுடைய பெற்றோர்களுக்கு மாற்றக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றுவாயாக யா அல்லாஹ். ரப்பே, இந்த இடத்தில் சின்னஞ்சிறார்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னுடைய தஃசீர் மஜ்லிஸினை கேட்பதற்காக விளையாடுகின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் உன்னுடைய உன்னுடைய அருள்மிக்க தஃசீர் மஜ்லிஸிலே கலந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அத்துணை சின்ன குழந்தைகளுக்கும் நல்லபடியான வாழ்க்கைகளை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, இந்த கம்பம் நகரிலே எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் சண்டை சச்சரவுகள் இருக்கிறதோ அத்துணை சண்டை சச்சரவுகளை விட்டும் அனைவரையும் சலாமத்தாக்குவாயாக யா அல்லாஹ். திருமணமாகாத ஆண்களுக்கு சாலிகான மனைவிகளை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு சாலிகான கணவன்களை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு சாலிகான குழந்தைகளை கொடுப்பாயாக யா அல்லாஹ். இந்த நகரிலே உன்னுடைய தஃசீர் மஜ்லிஸுகள் முடிவடைந்து விடாமல் காலமெல்லாம் நடக்கின்ற பாக்கியத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ஐநேர தொழுகையும் தவறாது கடைபிடிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நோன்பு காலத்திலே முப்பது நோன்பையும் நோக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஜகாத்தினை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய மாதத்தை நாங்கள் நெருங்கி இருக்கிறோம் யா அல்லாஹ். எத்துணை ஹாஜிகள் ஹஜ் செய்வதற்காக உன்னுடைய உள்ள உன்னுடைய இல்லம் நோக்கி நீ அழைத்திருக்கிறாயே ரப்பே, அவர்களெல்லாம் உன்னுடைய விருந்தாளிகளாக உன்னுடைய கஅபத்துல்லாவிற்கு வந்து நிற்பார்களே ரப்பே, எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய விருந்தாளிகளாக எங்களையும் நீ அழைப்பாயாக யா அல்லாஹ். அந்த கஅபாவினை சுற்றி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று உரைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சஃபாவிலும் மர்வாவிலும் தொங்கோட்டத்தை ஓடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஜம்ஜம் நீரினை குடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஹஜ்ருல் அஸ்வத் கல்லினை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எந்த அரஃபாவிலே எங்களுடைய ஆதிப்பிதா ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அந்த அரஃபாவிலே எங்களையும் ஒன்று சேர்ப்பாயாக யா அல்லாஹ். உன்னிடத்தில் இப்படி நாங்கள் துஆவை கேட்பதை போன்று அரஃபாவிலே நின்று துஆ கேட்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். மினாவிலே தரிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாங்கள் இப்படி ஸலவாத்து ஓதிருக்கிறோமே, நாங்கள் அந்த மதீனமா ஷரீஃபிற்கு வந்து ரசூலுல்லாஹினுடைய அந்த மதீனா முனவ்வராவில் நின்று ஸலவாத்தினை ஓதி அண்ணலம் பெருமானாரை அந்த இடத்திலேயே காணக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஜஅல் கபரி ஃபீ பலதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹினுடைய ஷஃபாஅத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் நாளை ஹவுலுல் கௌதர் எனும் தடாக்கிலே பெருமானாரினுடைய கரத்தினால் நீர் அருந்துகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ரசூலுல்லாஹோடு எங்களை ஒன்று சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். உன்னுடைய சந்திப்பினை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்குகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்கள் எத்தனையோ இருக்கலாம் யா அல்லாஹ். எங்களுடைய அத்துணை துஆக்களையும் கபூலாக்கிடுவாயாக யா அல்லாஹ். எங்கள் உம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் கண்ணியத்தை உயர்த்துவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய இந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் என்று ஆட்சி செய்ய வரக்கூடியவர்களை எங்களுக்கு தகுந்தவர்களை நியமிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களை நீ யாரிடத்தில் ஒப்படைக்கப் போகின்றாய்? எங்களை கண்டு முகம் கெடுக்கின்ற அந்நியர்களிடமா? எங்களை கண்டு கோபமடைகின்ற பகைவர்களிடமா? ரப்பே, எங்களுக்கு நீதியான ஆட்சியினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். வரக்கூடிய ஆட்சியினால் எங்களுடைய பெண்களின் கண்ணியங்கள் ஒரு பொழுதும் சீர்குலைந்து விடாமல் காப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்களை அண்ணலம் பெருமானாரினுடைய வசீலாவை கொண்டு, அவர்களுக்கு நீ அளிக்க இருக்கின்ற வசீலாவை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அவுலியாக்கள் அனைவர்களுடைய துஆக்களை கொண்டும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா اغفر لنا ولوالدينا ولأستاذنا وجميع أمهاتنا يا رب العالمين. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.